ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களை மணிகுடி நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கிருப்பது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மலையரசன் மகளாக பிறந்து மலைவாழ் மக்கள் முதல் மாளிகை வாழக்கூடிய அன்பர்கள் வரை அனைவரையும் காத்தள்ளக்கூடிய அங்காள பரமேஸ்வரி உபாசனை பூஜை. இந்த உபாசனையால் என்னென்ன சாதிக்கலாம் என்று பார்த்தோமானால், ஏவல், ஓட்டுதல், பேய், பிசாசு, பில்லிய, சூனியம், டாகினி, மோகினி, இருளி, இல்லாட்சிங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு உபாசனை கண்டால் ஓட வேண்டும் என்றால் அந்த சக்தி வாய்ந்த உபாசனை என்னவென்று பார்த்தால் அங்காள பரமேஸ்வரி. எப்பேற்பட்ட மோகினியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட காட்டேரியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட ஏவலாக இருந்தாலும் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் என்றால் அங்காள பரமேஸ்வரி. மயானத்தில் இருந்தாலும் மக்கள் மனக்குறையை போக்கக்கூடிய ஒரு தெய்வமாகவும், நித்திய சுமங்கலியாகவும், மரணத்தை கூட தடுத்து நிற்கக்கூடிய ஒரு தெய்வமாக விளங்கக்கூடியவர் அங்காள பரமேஸ்வரி. அப்பேற்பட்ட அங்காள பரமேஸ்வரியை நாம் எப்படி பூஜிப்பது, அதுக்கான எந்திரம் என்ன, மந்திரம் என்ன, மை என்ன என்பதை இந்த பதிவிலே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆத்மலிங்க சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு முழுசாக வீடியோவை பாருங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, அப்போ தான் நம்ம போகிறது உடனுக்குடனே வந்து சேரும். இப்பொழுது இந்த அங்காள பரமேஸ்வரி எப்படி பூஜை செய்யலாம், யார் யார் பூஜை செய்யலாம் என்பதை இந்த பதிவிலே பார்க்கலாம். பெரும்பாலும் கிராமப்புறங்களிலே வாக்கு சொல்பவர்கள், அதாவது படிக்காமல் வழிமொழியாக வாக்கு சொல்பவர்கள், அதே போல் சாமியாடிகள், மருளாடிகள் என்கக்கூடிய பூசாரி இனங்கள், இவர்களெல்லாம் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வார்கள் என்று பார்த்தோமானால் செக்கம்மா எங்கக்கூடிய இந்த இரவு வாக்கு சொல்பவர்கள்லாம் இந்த ஜக்கம்மா வைத்து தான் பூஜை செய்வார்கள். அதன் பிறகு ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறார்கள் என்றால் அது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. இந்த அன்னை மனித ரூபத்திலே அவதரித்ததாலே மனித ரூபத்திலே வந்து நமக்கு அருளாசி தரக்கூடியவள், மனசிலே நினைத்த தருணத்திலே வந்து காட்சி தருபவர்கள். அதே போல் நித்திய பூஜைகள் ஏற்று தினம் தினம் நம்முடன் இருந்து அருள்புரியக்கூடிய அன்னை. நேரடி காட்சிகள் என்பதை விட நித்தமும் எந்த ஒரு கட்டுக்கும் அகப்படாத தெய்வம் என்று பார்த்தோமானால் இது அங்காள பரமேஸ்வரி. அப்படிப்பட்ட அங்காள பரமேஸ்வரிக்கான மந்திரம் என்ன, எந்திரம் என்ன, பூஜை முறை என்ன என்று ஒரு அன்பர் நீண்ட காலமாக என்னை கேட்டுக்கொண்டிருந்தார். அன்னையின் உத்தரவின்படி இதுவரை யாரும் கொடுக்காத ஒரு எந்திரமும் இதுவரை யாரும் கொடுக்காத ஒரு மந்திரமும் அதற்கான பாடலும் மையும் அடியேன் பகிர உள்ளேன். இதை அனைவரும் பயன்படுத்தி அன்னை அங்காள பரமேஸ்வரியின் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ அனைவரையும் வேண்டுகிறேன். இப்பொழுது இதற்கான மந்திரம் என்னன்னு பார்த்தோம்னா, மூல மந்திரமாக ஓம் ஸ்ரீயும் கிளியும் சவ்வும் ரீயும் சர்வலோக வசிகரி மயான வாசினி அங்காள பரமேஸ்வரி உச்சாடைய உச்சாடைய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஒரு நாள் ஒன்றுக்கு குறைந்தது 108 முறை, நேரம் உள்ளவர்கள் 1008 முறை சொல்ல வேண்டும். எந்த நாள் ஆரம்பிக்க வேண்டும் என்றால் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அங்காள பரமேஸ்வரி அமாவாசையில் ஆனந்தம் தாண்டவம் ஆடக்கூடியவள், ஊஞ்சல் தாலாட்டில் ஆடக்கூடியவள். அமாவாசை என்று ஆரம்பித்து மறு பௌர்ணமி இல்லாமல் அதுக்கு அடுத்த பௌர்ணமி, அதாவது 45 நாட்கள் பூஜைக்க வேண்டும். ஒரு சிலருக்கு 3 மாதங்கள் கூட ஆகும். ஆனால் காலம் கடத்தி வந்தாலும் காலத்துக்கும் நம்மை விட்டு விலகாத ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அங்காள பரமேஸ்வரி. இந்த தெய்வம் எப்படி வந்து பேசும்? உடலை இறங்கி பேசும். இந்த தெய்வம் எப்படி காட்சிகள் கொடுக்கும்? நம் இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகளை தூண்டி வைப்பாள். அதே போல் வாக்குவாதங்களில் அகப்பட்டு இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து அந்த நபரை பிரித்து அதிகப்படியான சக்தி வாய்ந்தவருக்காகவும் 4 பேருக்கு கௌரவமாகவும் புகழும் பேரும் படைத்தவராகவும் மாற்றி அமைப்பாள். அதே போல் இந்த அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்வதற்கு என்ன அவசியம் என்று பார்த்தோமானால், காலை உணவாக எலுமிச்சை கனியும் வேப்பிலையும் விபதியும் மஞ்சள் தண்ணியுமே உணவாக ஏற்று வாழ்ந்தால் இன்னும் விசேஷமானது. முடியாதவர்கள் நீர் ஆதாரமாகவோ திரவ, அதாவது பழைய தண்ணி, கஞ்சி தண்ணி இங்கக்கூடிய, ஏனால் உக்ர சக்தி என்பதாலே இது மாதிரியான உணவுகளை காலை உணவாக உட்கொள்ளும் போது அந்த அன்னை சீக்கிரம் சித்தியாகவாள். அப்படி முடியாதவர்கள் கூழ், கஞ்சி என்ற போன்ற பண்டங்களை சாப்பிட்டு வாழலாம். இந்த அன்னையை வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் என்று பார்த்தோமானால் விடிகாலை 3லிருந்து 5:30 மணிக்குள்ளாக சூரிய உதயத்துக்கு முன் காலை எழுந்தவுடன் அம்பாளுக்கு வேண்டி நல்ல குளிர்ந்த நீராலே குளித்துவிட்டு வேப்பிலையும் எலுமிச்சை பழமும் விபூதியும் கலந்து சாப்பிட்டுவிட்டு இந்த மந்திரத்தை யார் ஒருவர் 1008 முறை ஜபிக்கிறார்களோ அவர்களுக்கு அன்னை சீக்கிரம் காட்சியளிப்பாள். இது மட்டும் போதுமா என்று பார்த்தோமானால், இது கிராம தேவதை, பூசாரி வழிபாடு தேவதை என்பதாலே அந்த அன்னைக்கு ஒரு பாடலும் உண்டு. அந்த பாடல் அன்னை அருளாலே அடியேன் கணித்து என்னுடைய சுய அனுபவத்தின் பேரிலே இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். அதுக்கான பாடலை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் ஐயும் கிரியும் சவ்வும் ஓம் ரீம் என முக்கோண சக்கரத்தில் அமர்ந்து மூவுலகம் காப்பவளே மூவுலக நாயகியே அங்காள பரமேஸ்வரி அருள் புரிவாய்.
மயானத்தில் அமர்ந்து மங்களங்கள் அருள்வளே, மலையரசன் மகளே, மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, ஆடிவா என் உடலில் ஓடிவா, வாக்கு கேட்ட வந்தவர்களுக்கு வாக்கு தர ஓடிவா, ஏவல் பில்லி சூனியம் விரட்டடிக்க வீரஜாட்டி எடுத்து வீசி பரமேஸ்வரி தாயே, சகல தெய்வங்களும் ஜீவராசிகளும் என் வசமாக்கி வா வா, தேவர்கள் மூவருக்கும் அருள் புரிவாய் புரியும் நாயகி, என் வரமளிக்க சீக்கிரம் வா வா, எனக்கு வரமளிக்க சீக்கிரம் வா. அதாவது இந்த பாடல் என்பது நாம ஒரு சில வரிகளை சேர்த்து கொள்ளலாம் அல்லது குறைத்து கொள்ளலாம். ஆனால் முக்கியமாக அன்னையின் பாடலை அடியேன் இயற்றியுள்ளேன். இந்த பாடலை குறைந்தது ஒரு 11 முறை சொல்லும்போதே நம் உடலிலே ஒரு வகையான உணர்வும் ஒரு வகையான உற்சாகமும் ஒரு தெய்வ அனுகிரகமும் நம் உடலில் பெருகி வருவதை நாம் கண்கூட பார்க்க முடியும். அப்பேற்பட்ட பாடலை நாம் பாடி அன்னையது அருளை முழுமையாக உடலில் ஏற்றி அவளது அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ இந்த பூஜைகள் செய்வோமாக. இதற்கு படையலாக என்ன வேண்டும் என்று பார்த்தோமானால், அதாவது அங்காள பரமேஸ்வரிக்கு படையலாக அவல் பொரி கடலை விசேஷமானது. ஏனால் மயான சூறை நின்ற மகமாய் என்பதாலே அவல் பொரி கடலை, கொழுக்கட்டை அரிசி மாவும் வெல்லம் கலந்து பிசைஞ்சு பிடித்த கொழுக்கட்டையும், அதே போல் இந்த அன்னை அங்காள பரமேஸ்வரிக்கு எலுமிச்சை கனி பலியும் எலுமிச்சை கனியும், அதே போல் உக்கிர பூஜைகள் நான் செய்கிறேன், அல்வாக்கு சொல்வதற்கான உக்கிர பூஜைகள் செய்கிறேன் என்றால் கருவாட்டு குழம்பு, மீனவன் மகளாக பிறந்து அதாவது பூங்காவனத்தால் என்று பெயர் பட்டம் பெற்றவள், ஆதலாலே இந்த கருவாட்டு குழம்பு, அதே போல் நாட்டுக்கோழி கறி குழம்பு, இது மாதிரியான படைகள் போடலாம். அப்படி முடியாதவர்கள் தினம் தினம் அன்னை இந்த அங்காள பரமேஸ்வரி ஏந்தி தாங்களால் என்ற பிரசாதங்களை வைத்து, முக்கியமாக சர்க்கரை பொங்கல் வைத்து பூஜைகள் செய்யலாம். அதே போல் இந்த அன்னை பாவாடராயனுடன் சென்று கல் வாங்கி சாப்பிட்டதாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. அன்னையுடைய பூஜையிலே முனீஸ்வரனும் சேர்ந்து வருவதாலே அந்த முனீஸ்வரனுக்கு சுருட்டும் காது ஓலை கருமணி விபூதி கட்டியும் அதே போல் கல்லும் வைத்து வழிபாடு செய்யலாம். கல் கிடைக்காதவர்கள் மதுபானங்கள் வைத்து வழிபாடு செய்துவிட்டு முதலாவதாக முனீஸ்வர பூஜை செய்துவிட்டு அந்த முனீஸ்வர பூஜை முடிந்த பிறகு அன்னை அங்காள பரமேஸ்வரி வழிபாடு செய்ய வேண்டும். தாயும் பிள்ளையுமாக தாண்டமாடி வரக்கூடியவள் அங்காள பரமேஸ்வரி. அப்பொழுது நீங்கள் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு செய்து விட்டாலே உங்களுக்கு முனீஸ்வரனுடைய அருளும் சேர்ந்து வரும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இதுக்கான மந்திரத்தை பார்த்துவிட்டோம். இப்பொழுது யந்திரம். யந்திரமானது முக்கோணம் வரைந்து, அதுக்காக தான் அதில் முக்கோண சக்கரத்தில் என்று சொல்லப்பட்டது. முக்கோணம் வரைந்து மேல் பக்கம் 3 பக்கங்களையும் சூலம் வரைந்து அதில் அரவில் உன் வரைந்து சிவைய என்று எழுதி கொள்ள வேண்டும். ஐயும் கிளியும் சவ்வும் 3 பக்கங்களில் வரும். ஸ்ரீ என்ற வார்த்தையானது சூலாயுதத்தோடு வரும். அதே போல் ஓம் ரீம் ஓம் ரீம் என்ற பீஜத்தில் அம்பாள் அங்காள பரமேஸ்வரி அமர்ந்தவள். அதே போல் சதுரத்திலே 4 பக்கங்களும் சரியாக படத்தில் உள்ள போல எந்திரத்தை ஒரு 6க்கு 6 தகட்டில் வரைந்து கொண்டு, அதே போல் ஒரு 3க்கு 3 தகட்டில், அதாவது 1க்கு 1 தகட்டில் வந்த எந்திரத்தை வரைஞ்சி சொல்லக்கூடிய மையை இதற்கு வைத்து, அதோடு வேப்ப மரத்துடைய வேர், அதே போல் இதில் சொல்லப்படக்கூடிய மூலிகையுடைய வேர்களை முடிந்தால் வைக்கலாம். இந்த மையை வைத்தால் போதும். அந்த மைக்கான பதிவை அடுத்த பதிவாக பார்க்கலாம். நீண்ட பதிவாக போகும்போது அது முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்காக அடியேன் பாகம் இரண்டாவதாக மையை போட்டுள்ளேன். இந்த மையை வைத்து, அதாவது முறையாக சொல்ல வேண்டுமென்றால் கொடுக்கப்பட்ட 8 வகையான மூலிகைகளுக்கும் சாப நிவர்த்தி செய்து, அந்த சாப நிவர்த்தி செய்த மூலிகையுடன் 8 வாசனை திரவியங்களையும் வைத்து எட்டி மர, அதாவது எட்டி விதை கூடிய எட்டி தைலத்தை விட்டு அரைத்து அந்த தைலத்துக்கு 9 நாள் அந்த மையை செப்பு டப்பாவில் அடக்கி அது ஒரு விபூதி தட்டின் மீது வைத்து 9 நாள் பூஜித்து அந்த மையை இந்த எந்திரத்தில் வைத்து பூஜிக்க வேண்டும். அப்படி பூஜிக்கும் போது எப்பேற்பட்ட பில்லி, சூனியம், டாகினி, மோகினி, இருளி, இல்லாட்சிங்கக்கூடிய அனைத்து வகையான துஷ்ட சக்திகள் விலகி உங்களுக்கு சுபிட்சங்களும் லாபங்களும் பெருகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அன்னை அங்காள பரமேஸ்வரி வைத்து எப்பேற்பட்ட ஏவலாக இருந்தாலும், பில்லியை சூனியமாக இருந்தாலும், சத்துருக்கள் சம்பாதனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், அதே போல் முக்காலத்தை உணர்த்தி எளிமையாக வரக்கூடியவருடைய மனதில் உள்ள விஷயத்தையும் அவர்களுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி என்றால் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. அன்னை வழிபாடு செய்வதற்கு மேலும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே போல் அதற்கான மை பாகம் இரண்டாக அடியேன் பதிவுகிறேன். தொடர்ந்து நம்முடைய ஆத்மலிங்க சேனலை பாருங்கள். அன்னை அது அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வேண்டுகிறோம். சிவாய நம.